பத்ம விருது தேர்வாளர்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களுடன் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், இது குறித்தான விவரங்களை வழங்கலாம்.
இந்திய நாட்டின் உயரிய சிவிலியன் விருதுகளில் ஒன்றாக விளங்கும் பத்ம விபூஷன், பத்ம பூஷன் மற்றும் padma shri ஆகிய விருதுகளை பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வெளியிட்டிருக்கூடிய வாழ்த்து செய்தியில், இந்திய நாட்டின் உயரிய சிவிலியன் விருதுகளில் ஒன்றாக விளங்கும் பத்ம விபூஷன், பத்மபூஷன் மற்றும் padma shri ஆகிய விருதுகளை ஆண்டுதோறும் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் நபர்களுக்கு இந்திய அரசு வழங்கி கௌரவித்து வருகிறது. அந்த வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருது பெற உள்ளவர்களின் பட்டியல் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் பத்ம விபூஷன் விருதுக்கு தேர்வாகியுள்ள இந்திய குடியரசின் முன்னாள் துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு அவர்களுக்கும், திரைப்பட நடிகர் திரு சிரஞ்சீவி அவர்களுக்கும், பழம்பெரும் நடிகையும் நடன கலைஞருமான வைஜெயந்திமாலா பாலியா அவர்களுக்கும் மற்றும் பிரபல நாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியன் அவர்களுக்கும் எனது இதயம் கனிந்த நல்வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து செய்தியின் மூலமாக தெரிவித்திருக்கிறார்கள். அதே போன்று பத்மபூஷன் விருதினை பெற்ற தமிழகத்தின் முன்னாள் ஆளுநர் மறைந்த பாத்திமா பீவி அவர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழக நிறுவனரும் தமிழக சட்டமன்ற முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான மறைந்த விஜயகாந்த் அவர்களுக்கும் அறிவிக்கப்பட்டிருப்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது என வாழ்த்து செய்தியின் மூலமாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் padma shri விருதுகளுக்கு தேர்வாகியுள்ள தமிழகத்தை சேர்ந்த வள்ளி ஒயில் கும்மி நடன கலைஞர் பத்திரப்பன் அவர்களுக்கும், சர்வதேச ஸ்குவாஷ் விளையாட்டு வீராங்கனையான ஜோஸ்னா சின்னப்பா அவர்களுக்கும், எழுத்தாளர் ஜோடி குரூஸ் அவர்களுக்கும், மருத்துவத்துறையில் நாச்சியார் அவர்களுக்கும் மற்றும் நாதஸ்வர கலைஞரான தேசம்பட்டி சிவலிங்கம் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என வாழ்த்து செய்தியின் மூலம் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்தியாவில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கியதன் மூலம் பத்ம விருதுகளுக்கு தேர்வாகியுள்ள முப்பது பெண்களை உள்ளடக்கிய நூத்தி முப்பத்தி இரண்டு நபர்களுக்கும் அவரது குடும்பத்தினர்களுக்கும் நண்பர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் என அஇஅதிமுக பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா அவர்கள் வாழ்த்து செய்தியின் மூலம் தெரிவித்திருக்கிறார்.
யோகேஸ்வரன், விரிவான தகவல்களுக்கு நன்றி.